நான் ரீசெண்டாக இப்போ தான் துபாய் போயிட்டு வந்தேங்க. சென்னைக்கு வந்த பிறகு சென்னையில் துபாயில் இருக்க மாதிரியே கபாப் கிடைக்குமா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணதில் ஒரு சூப்பரான ஒரு இடம் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோட இந்த கபாப் ஸ்பெஷலான ஒரு பிளேஸ்க்கு தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட வந்திருக்கோம். இங்கே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது இப்போது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பசங்க எல்லாருமே மெனுவெல்லாம் திருப்பி போட்டு வச்சுட்டு இருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவாக சூப்பராக இருக்குங்க. ஒரு அராப் ஸ்டைலும் இல்லாமல், ஒரு நார்மல் டிப்பிக்கல் ஒரு ஸ்டைலும் இல்லாமல், ஒரு ஃபுல்லி கிளாஸ்டு ஒரு ஃபேஷனேட்டடாக இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. இது எந்த காரணத்துக்குன்னு we are not promoting எந்த ரெஸ்டாரண்ட் அண்ட் ஃபுட்டும் சரி. இது எங்கள் ஃபேமிலி இதை லைக் பண்ணுறது இந்த கபாப் ஃபுட்டுக்காக நாங்கள் இந்த பர்டிகுலர் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே மெனு கார்டை நம்ம பார்த்ததுலேருந்து ப பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த மட்டன் கபாப் வந்து எக்ஸ்க்ளூசிவ் சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து அவங்க அந்த அதம் கபாப்னு ஒன்று சொல்கிறாங்க, அதுவும் எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதை இதை ஒட்டி பார்த்தீங்கன்னா நம்ம குபூஸ் இது ரொம்ப ஃபேமஸுங்க இந்த துபாய் அண்ட் அரப் கண்ட்ரி எல்லாமே. இந்த குபூஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதில் சில வெரைட்டி குபூஸை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன் இன்னொரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த குபூஸும் இந்த கபாபும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஹம்மூஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஃபேமஸ் இன் அரப்ஸ் கண்ட்ரீஸில். அந்த ஹம்மூஸ் எப்படி இருக்குது, அதுலேயும் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கெச்சப்பே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு ten more than varieties available இருக்குது. இதில் அந்த ஹம்மூஸ் கூட பார்த்தீங்கன்னா இன்னொன்று பாபா கணேஷ்னு சொல்லிட்டு ஒன்று பெரிய ஒரு அந்த நம்ம என்ன சொல்கிறதுனா பிரிட்ஜால் செய்யக்கூடிய ஒரு சாஸும் இங்கே கொடுக்குறாங்க, ரொம்ப ஃபேமஸ் இருக்குது. ப்ளஸ் அந்த யோகட்டில் பண்ணக்கூடிய ஒரு சாஸும் இங்கே அவைலபிள் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு டைம் இருந்தால் விசிட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிறேன் இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னா நம்ம சென்னையில் தாங்க இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட். எஸ்பெஷலி நம்ம இந்த பார்க் ஷெரட்டன் ஹோட்டல் போவோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே இந்த ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்கு. இது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நம்ம இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லை, எஸ்பெஷலி அவங்க இந்த வாட்டர் பாட்டிலேருந்து ப்ளஸ் கூல் ட்ரிங்க்லேருந்து சோடா கூட, கோலி சோடா கூட ரொம்ப ஃபேமஸுங்க. அதை முடிச்சிட்ட பிறகு என்ன சொல்கிறதுன்னா டெசர்ட்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள் இருக்குது. ஒரு பெரிய கேக்ஸ் அந்த மாதிரி ஒரு சாக்லேட் கேக்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. உங்கள் சில்ட்ரன்ஸ் ரொம்ப நல்லா லைக் பண்ணுவாங்க. இது எல்லாமே என்னென்னா அந்த டிஷ்ஷு வர்றதுக்கு வெயிட் பண்ணுற இன் பிட்வீனில் தாங்க இந்த இந்த டிஸ்கஷன், இந்த ஃபோட்டோஸ், இந்த வீடியோஸ்லாம் நம்ம எடுத்தோம். ஃபுட்டு வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் பாருங்கள் வந்தாச்சு ஃபுட்டு. இப்போ பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ஹம்மூஸ். ஸ்பெஷலி இந்த நம்ம வெள்ளை மூக்கடலையில் பண்ணுற ஆலிவ் ஆயிலில் ப பண்ணுற ஒரு டிஷ்ஷு தாங்க. இதுதாங்க குப்பூஸ். ஸ்பெஷலி இது பாபா கணேஷ் அந்த நம்ம கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காயில் பண்ணுற ஒரு இதுதான். இதுதான் ஸ்பெஷல் குப்பூஸ் ரொட்டின்னு சொல்லி லோக்கலில் சொல்லுவாங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த இடத்துல போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்பெஷலி தேனாம்பேட் பேக் சைடில் தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் வந்து இந்த ஹோட்டலோட லிங்க்ஸை கொடுக்குறேன். If you interested நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும். சென்னையில் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கபாப் பிளேஸ் எங்கேயுமே கிடையாதுங்க. ஸ்பெஷலி ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்குது எல்லாமே. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் மைண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கூகுள் ரிவ்யூவில் போய் பார்த்தா கூட இந்த ரேட்ஸ் எல்லாம் மெனு கார்டெலாம் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துட்டே வாங்க. பாபா கணேஷ் சும்மா நம்ம பசங்க அள்ளி தெரிச்சிட்டாங்க. சுத்தமாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு பாதி பிளேட் காலி பண்ணிட்டாங்க இந்த ஹம்மூஸ் எல்லாமே. ஏன்னா இப் என்னோடய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து இதை ட்ரை பண்ணுறாங்க. இதுதான் நீங்கள் வெஜிடபிள் சிக்கன் சாலட். ஆக்சுவலி இது அவங்களுடைய யூனிக் டிஷ்ஷு அப்படின்னு சொல்லி இதை ட்ரை பண்ண சொல்லி கொடுத்தாங்க. அவசம்ங்க, சூப்பர் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. இந்த வெஜிடபிள் சிக்கன் சாலட்டில் பார்த்தீங்கன்னா ஆலிவ்ஸு என்னார்மஸுங்க. Green olives, black olives, plus olive oil, chicken, அதுக்கப்புறம் என்ன எண்ணற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. நிறைய அது அதுலேயும் சில சாசேஜஸ்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. எக்ஸலண்ட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி இது இது ஒரு ரெக்கமெண்டேஷனான ஒரு டிஷ் தாங்க. இவர் தாங்க நம்ம மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லக்கூடிய கபாப், அதான் கபாப். சூப்பராக இருக்குங்க. எக்ஸலண்ட்டான ஒரு ஒரு ஃபுட்டு. ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு குப்பஸும் இதோட கபாப்ஸு கொஞ்சம் ஆனியன்ஸு அதெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஃபேமிலி ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு மீடியமான ஒரு பட்ஜெட்குள்ளே தான் இது முடியுங்க கண்டிப்பாக. இந்த கபாப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் பிளேட் ஆர்டர் பண்ணால் ஒரு லென்த்தாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பீஸ் கொடுக்குறாங்க. அது ஒரு பீஸ் கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அந்த ஒரு பிளேட் கண்டிப்பாக நாலு பேர் சாப்பிட முடியும். ஒரு நாலு கு குபூஸும் இந்த ஒரு கபாபும் வாங்கினாவே it's fair enough எனக்கு தெரிஞ்சு. இது கூட வேறு ஏதாவது ஸ்மால் ஸ்மால் டிஷ்ஷஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன், எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா இங்கே மட்டன் மந்தி அண்ட் சிக்கன் மந்தி, மட்டன் கப்ஸா அண்ட் சிக்கன் கப்ஸா அவைலபிளுங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த கப்ஸா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சவுதி அரேபியாவில் ரொம்ப ஃபேமஸுங்க. மந்தி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் துபாய் அண்ட் அரப் கண்ட்ரிலலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. அந்த டிஷ்ஷு எப்படி இங்கே செய்ய முடியும்னு பார்த்து ஆர்டர் பண்ணால் பட் not that மச்சுங்க. அந்த கண்ட்ரியில் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் இல்லை. அது நான் கொஞ்சம் ஆவரேஜ்னு தான் சொல்லுவேன் ஆக்சுவலி. அது அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்பீங்க.
கிட்டத்தட்ட நம்ம இந்த கபாபை சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம ட்ரை பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ண மந்தி வந்தாச்சு. இதாங்க அந்த மந்தி. இந்த மந்தியில் ரைஸ் எல்லாம் ஓகே, பட் ஆனால் இந்த மட்டன் வந்து குக் சரியாக ஆகலை. ஆக்சுவலாக ம மந்தியோட வெரி ஃபேமஸே வந்து ஜூஸியான ஒரு மட்டன் தான் இருக்கும். நீங்களும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் இது not up to the mark, அந்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லைங்க. பட் ஏதோ நம்ம ஆளுங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு ஃபிஷ்ஷும் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுவும் not up to the mark. அந்த அளவுக்கு இந்த ஃபிஷ் வந்து தெரியல. பட் எனிவே கபாப்ஸ் நீங்கள் போனீங்கன்னாவே so try only in mutton kebab அந்த ரிலேட்டட் தான். ஃபிஷ்ஷோ இல்லை அந்த மந்தியோ ட்ரை பண்ணாதீங்க. இதுவும் ஒன் ஆஃப் the sauce தாங்க, ரெட் சாஸு. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அராபோட டச்சு நிறையவே இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த சாஸும் நம்ம சாப்பிட்றதுக்கு. எக்ஸ்க்ளூசிவாக அந்த ஹம்மு ஹம்மூஸோட நீங்கள் குப்பூஸோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு சொல்லி very good. Last but not least, Arab food நம்ம சாப்பிட வந்தாவே அங்கே எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ட்ரை பண்ண வேண்டிய ஃபுட் பார்த்தீங்கன்னா குனாஃபா. எஸ், இந்த குனாஃபாவோட இந்த சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை முடிப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க. See you soon next நல்ல வீடியோ, சூப்பரான வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் சந்திக்கிறேன். சின்னதாக ஒரு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you thank you so much. Bye bye.